ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல சூரியன் செவ்வாய் சேர்க்கை, ஒரு ஆணுடைய ஜாதகத்திலேயோ அல்லது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் அது அவருடைய திருமண வாழ்க்கையை பாதிக்குமா இல்லையான்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். பெரும்பாலான பெண்களுடைய ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பதாலேயே அவர்களுக்கு திருமண தடை தாமதங்கள் ஏற்படுகிறது. அதற்காக இந்த பதிவை சிறப்பாக பதிவிறக்கம் செய்கிறோம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை குறிப்பாக ஆணோ பெண்ணோ, குறிப்பாக பெண்ணுடைய ஜாதகத்துல சேர்ந்திருந்தால் பெரும்பாலான தருணங்களில் யோகமாக வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் மிக துல்லியமாக இருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். என்னுடைய ஜோதிட அனுபவங்கள்ல சூரியன் செவ்வாய் சேர்க்கையால பெரும்பாலும் தோஷங்கள் நிகழ்ந்ததில்லை. ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்க்கை தோஷமாகும் என்று சொல்லி எல்லோரும் பயப்படுகிறீர்கள். சூரியனுக்கு ஆட்சி வீடு அல்லது உச்ச வீடு, மேசத்துல சூரியன் உச்சம், சிம்மத்துல சூரியன் ஆட்சி. அதுபோல செவ்வாய்க்கு ஆட்சி வீடு அல்லது உச்ச வீடு, செவ்வாய்க்கு மேசம் விருச்சிகம் ஆட்சி வீடு, மகரம் உச்ச வீடு. அதாவது மேசம் விருச்சிகம் சிம்மம் மகரம் இந்த நான்கு வீடுகளில் நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த நான்கு வீடுகளில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக தோஷமாக வேலை செய்யாது, யோகமாக வேலை செய்யும். அதாவது திருமணத்துக்கு பிறகு இந்த செவ்வாய் திசை வந்தால் கூட நிச்சயமாக குடும்பத்தில் நிரந்தர தீமையான பிரிவுகள் இருக்காது. வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, உத்தியோக விஷயமாக, வியாபார விஷயமாக, வருமான விடயமாக சில வேளைகளில் சுப பிரிவுகள் ஏற்படலாம். வெளிநாடு சென்று உழைக்க போகலாம், மறுபடியும் திரும்பி வந்து சேரலாம், அது போன்ற விடயங்கள் இருக்கலாம். நிரந்தரமான அமங்கலமான தீமையான குடும்ப பிரிவுகள் நிச்சயமாக இருக்காது. எத்தனையோ நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். மகரத்திலோ மேசத்திலோ விருச்சிகத்திலோ சிம்மத்திலோ சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு நல்லபடியாக கணவனை திருமணம் செய்து வைக்கலாம். எந்த தடை தாமதங்களும் தேவையில்லை. அது மட்டும் இல்ல, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்து, அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, உதாரணமாக துலா லக்னத்துக்கு ஏழாம் இடம் மேசம், அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் தோஷம் இல்லை. அதுபோல கடகத்துக்கு கடக லக்னத்துக்கு மகரத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் குற்றமில்லை, தோஷம் இல்லை. அதுபோல சிம்மத்துக்கு, அதாவது சிம்ம வீட்டுல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்து கும்ப லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்கிற போது சிம்மமாக வரும். இது போன்ற அமைப்பில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் குற்றம் குற்றம் இல்லை. அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் வீடாக மேசமோ விருச்சிகமோ சிம்மமோ மகரமோ வருகிற போது அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிற போது தாராளமாக திருமணம் திருமணம் செய்து வைக்கலாம். அங்கே தடை தாமதங்களோ குடும்ப பிரிவோ ஏற்படாது.
அதாவது ரிஷபத்திற்கு ஏழாம் வீடுன்னு சொல்கிற போது விருச்சிகம், விருச்சிகத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் திருமணம் திருமணம் செய்து வைக்கலாம். துலாத்துக்கு ஏழாம் வீடு மேசம், துலா லக்கணத்திற்கு ஏழில் செவ்வாய் சூரியன் சேர்ந்திருந்தால் நல்லபடியா திருமணம் செய்து வைக்கலாம். கும்பத்திற்கு ஏழாம் வீடுன்னு சொல்கிற போது சிம்மம், அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் நல்லபடியா திருமணம் செய்து வைக்கலாம். கடக லக்கணத்திற்கு ஏழாம் வீடு மகரம், அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் நல்லபடியாக திருமணம் செய்து வைக்கலாம். ஏழாம் வீடாகத்தான் வருகிறது, ஏழில் செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்கிறது, நல்லபடியாக திருமணம் செய்து வைக்கலாம். இது போன்ற லக்கணங்கள் இல்லாமல் வேறு லக்கணங்களாக இருந்து அங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அப்போதும் யோகம் நடப்பதற்கு நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் எப்படி என்று சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது லக்னாதிபதியோ பஞ்சமாதிபதியோ பாக்கியாதிபதியோ தீமை செய்ய மாட்டார்கள். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையோடு, அதாவது சூரியன் செவ்வாய் சேர்க்கையோடு இந்த லக்னாதிபதியோ இந்த பஞ்சமாதிபதியோ அல்லது இந்த பாக்கியாதிபதியோ சேர்ந்தோ பார்த்தோ இருந்தால், தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு தீங்கு தராது. அது மட்டுமில்லை, நீங்கள் எந்த லக்னமாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், இந்த சூரியன் செவ்வாய் எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்திருக்கலாம். நேரடியான நேரடியான குருநாதரின் பார்வையில், குருவின் பார்வையில் இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக தோஷமாக இல்லை, யோகமாகத்தான் வேலை செய்யும். சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பதாலேயே தீங்கு நடக்கும் என்று சொல்வது உண்மையிலேயே போதிய முதிர்ச்சி இல்லாத கருத்து. இந்த அற்புதமான பதிவை ஜோதிட சொந்தங்களுக்காக பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.